நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads உறுப்பினர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து முப்பது மணி அளவில் நமக்கு ஒரு கால் ஒன்று பண்ணியிருந்தார். ஒரு கால் பண்ணி என்ன கேட்குறாருன்னா, இன்னும் ஏதாவது அப்டேட்டு கிடைச்சிருக்கா, நமது my V three ads நிறுவனத்தை பற்றி ஏதாவது அப்டேட்டு கிடைச்சிருக்கா, எம்டி பற்றி ஏதாவது அப்டேட் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நண்பர்களே, நாங்கள் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் வந்து எந்தவித அப்டேட்டும் கிடைக்கல, கொஞ்சம் பொறுத்திருங்கள். இன்று மாலைக்குள் கண்டிப்பாக ஒரு புதிய அப்டேட் வரும் நமது my V three ads சம்மந்தமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே கொஞ்சம் அவசரப்படாமல் இருங்க. கண்டிப்பாக நமது my we we three ஆட்ஸில் இன்றைக்கி கிடைக்க போகின்ற முடிவு நம்ம எண்பத்தி ஒம்பது லட்சம் பேர் தலையெழுத்தை மாற்றக்கூடியது. எனவே எல்லாரும், நீங்கள் மட்டும் இல்லை, அவர் நண்பர் மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த ஒரு முடிவுக்காக தான் காத்திருக்கோம். இன்று பெயில் அப்பீல் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுக்கு வந்து விசாரணை போயிருக்கா, இந்த கேஸ் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, உண்மையாகவே இன்றைக்கி எம்டி வந்து பெயில் கிடைத்து வெளியே வந்து விடுவாரா அப்படின்லாம் மாதிரி பார்க்க போகிறோம். எனவே தயவுசெய்து இன்னும் சில மணி நேரம் வந்து நீங்கள் காத்திருங்க. கண்டிப்பாக நம்ம காத்திருப்பு வீண் போகாது. ஏன்னா ஆறு மாதங்கள் நம்ம காத்திருந்துட்டோம். கண்டிப்பாக இந்த ஒரு சில மணி நேரம் காத்திருப்புக்கு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எனவே பொறுத்திருங்கள். நானும் உங்களை மாதிரி தான் புதிய அப்டேட்டுக்காக காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். ஏதோ ஒரு நல்ல முடிவு வெளியாக போகுது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இன்று வரப்போகின்ற முடிவு உண்மையாக சொல்கிறேன், நமது எண்பத்தி ஒம்பது லட்சம் பேருடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. உண்மையாக இன்றைக்கி எம்டிக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்குன்னு சொல்லி தான் வந்து நம்பிக்கையோடு எல்லாரும் பதிவு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எனவே நாம் இன்னும் சில மணி நேரம் காத்திருங்கள். கண்டிப்பாக நம்ம காத்திருப்புக்கு கண்டிப்பாக கடவுள் நல்ல பரிசு கொடுப்பார். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.